கடந்த ஒரு வாரமாக ஐபிஎல் ட்ரேடிங் நியூஸ் தான் போயிட்டுருக்கு. சஞ்சு சாம்சனு சிஎஸ்கேக்கு வரப்போகிறாரு, ட்ரேட் பண்ண போகிறாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அப்படி இப்படின்னு முந்தானேத்தி வரைக்கும் செய்தி வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா கேகேஆருக்கு போக போகிறாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்குங்க. இப்போ சஞ்சு சாம்சன் எத்தனை டீமுக்கு தான் ட்ரேட் பண்ணி பிச்சு பிச்சு கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தா அஸ்வின் வந்து சிஎஸ்கே வந்து போன வருஷம் தான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஆக்ஷனில் எடுத்தாங்க. பட் ஆனால் இவர் இந்த வருஷமே ரிலீஸ் என்ன பண்ணிடுங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்கதாகவும், நான் உங்களுடைய பிளானில் இருந்தால் மட்டும் வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதாகவும் ஒரு தகவல் போச்சு. சரி, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அஸ்வின் வழக்கமாக யூடியூப் சேனல்ஸில் நிறைய வீடியோ போட்டுட்டு இருப்பார். அப்படிலாம் போட்டுட்டு இருக்கும்போது ஐபிஎல் ட்ரேடிங் பற்றி ஒரு மேட்ரு வந்து பேசிகிட்டு இருந்தார். அதில் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது டெவால் பிரேவிஸ் பற்றியும் சிஎஸ்கே பற்றியும் ஒரு மேட்ரு சொன்னார். அதுதான் இப்போ காட்டு தீயா எல்லா பக்கமும் பரவிட்டு இருக்கு. என்னன்னா CSK fans எல்லாருமே அஸ்வின் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் மற்ற ஃபேன்ஸ் எல்லாருமே சிஎஸ்கே வந்து ஒரு ஃப்ராடு அது இதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்னடா அவர் சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெவால் பிரேவிஸ் வந்து திடீர்னு மிட்வேல தான் வந்து அவரை அப்படி கொண்டு வந்த நேரம், அது வரைக்கும் 2 மேட்ச் தான் நம்ம ஜெயிச்சோம். பட் டெவால் பிரேவிஸ் வந்த நேரமோ என்னமோ தெரியல, அவர் அந்த பவுண்டரி லைனை தாண்டி பாகுபலி போஸ்ட்லாம் கொடுத்து உள்ளே போகும்போதே நம்ம சிஎஸ்கே ஆடியன்ஸை அவர் பிடிச்சிட்டார். ஏன்னா மேட்ச் பார்க்கும்போது தோனிக்கு என்ன சவுண்டு வருமோ அதே சவுண்டு டெவால் பிரேவிஸுக்கும் வந்துச்சுங்க. அஸ்வின் என்ன ஒரு வார்த்தை அதில் சொல்லியிருப்பாருன்னா, பிரேவிஸை வந்துட்டு 2-3 டீம் வாங்கவே பார்த்தாங்க. பட் ஆனால் அவருடைய பேஸ் பிரைஸ் 75 லட்சமாக இருந்தாலும் அவர் எக்ஸ்ட்ரா மணி அவங்களோட ஏஜென்ட்ஸ்லாம் கேட்டுருந்ததுனால மற்ற டீம்கள் வாங்கலை. பட் சிஎஸ்கே வந்து அவர் நம்மளோட ஃபியூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவருக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்ரை வந்து சொல்லிட்டார். மேபி அவரோட பேஸ் ப்ரைஸ் 75 லட்சம், ஆனால் 2.2 கோடி குர்ஜப்னீத்துக்கு கொடுத்து வாங்கினதை அப்படியே எக்ஸ்ட்ரா மணின்னு சொன்னாரா, இல்லை பின்னாடி எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாராங்கிறது அது அவருக்கு தான் வெளிச்சம். இப்போ இது என்னன்னு பார்த்தோன்னா, சிஎஸ்கே வந்து இந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயருக்கு என்ன ரூல் இருந்துச்சோ அந்த ரூலில் கொஞ்சம் கூட நாங்கள் வந்து எதுவும் தப்பாக பிசிறாக பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சோ அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸ் 6.6 எல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு இன்ஜூர்டு பிளேயரோ இல்லை ஒரு பிளேயருக்கு பதிலாக இன்னொரு பிளேயரை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிளேயர் எந்த அமௌண்ட் வரைக்கும் வாங்கியிருக்காங்களோ, அதாவது இப்போ ஒரு 5 கோடிக்கு ஒருத்தரை வாங்கியிருக்காங்கன்னா அந்த பிளேயர் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயருக்கு நீங்கள் 5 கோடி வரைக்கும் தான் தர முடியும். அதுக்கு மேலே தந்தால் தான் அது பிரச்சனை. ஓகேவா? அதனால குர்ஜப்னீத்துக்கு 2.2 கோடி கொடுத்துருப்பாங்க. அதே அமௌண்ட்டை டெவால் பிரெவிஸ்க்கு கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா லீகலாகவும் கரெக்டு, ஐபிஎல் ப்ரோட்டோக்காலாகவும் கரெக்டு. கடைசியாக என்ன சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஐபிஎல் மீடியா அட்வைசரியில் வந்து இந்த மாதிரி டெவால் பிரேவிஸை வாங்கினதுக்கு அவங்க ஒரு மீடியா ஸ்டேட்மெண்ட் போடுவாங்கள்ல, அதையும் மென்ஷன் பண்ணி ஐபிஎல்லும் இதை பார்த்துருக்கு, இதை பற்றி அவங்களும் எதுவும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி அதை சிம்பிளாக முடிச்சிருக்காங்க. இப்போ தான் இந்த நியூஸ் வந்துச்சு. பட் ஆனால் காட்டு தீயாக வந்து எப்படின்னா அஸ்வினை ஆல்ரெடி போட்டு கண்ணாப்புண்ணான்னு வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னன்னா நீங்கள் அதே டீமில் இருந்துட்டு உங்கள் டீமோட இன்டர்னல் இதெல்லாம் சொல்கிறீங்களா, இந்த மாதிரியான கேள்விகளும் அவர் மேலே போகுது. பட் இது என்னன்னு தெரில. அவர் ஆல்ரெடி வந்து சிஎஸ்கே பற்றி ஒரு ரிவ்யூ பண்ணதான் அந்த போன வருஷம் மேட்சஸ் பற்றி இந்த வருஷம் மேட்சஸ் பற்றி எதுவுமே அவர் இனிமேல் சிஎஸ்கே பற்றி யூடியூப் வீடியோஸ் போட மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல வேண்டிய நிலமெல்லாம் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு ப்ரெஷர் ஆகி தான் அவர் வந்து ரிலீஸ்க்கு கேட்டிருக்காரா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பட் மோஸ்ட் ப்ராபப்ளி இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது சிஎஸ்கேவே வந்துட்டு அவரை வெளியே அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு சோஷியல் மீடியா பக்கம் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.